ஹாய், இப்ப கங்கா நளினி நடிச்ச உயிர் உள்ளவரை உஷா இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல ஹீரோ ஹீரோயினும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சுப்பாங்க. கடைசியில அந்த மோதல் வந்து காதலாகும். காதல் வந்து கல்யாணம் வரைக்கும் போகும். இதுதான் கதை. வழக்கமான டிஆர் கதை தான். இப்ப இந்த படத்துல இருந்து கடைசியா ரிலீஸ் ஆன வீராசாமி வரைக்கும் இதே கதை தான் படமா எடுத்திருக்காரு. இந்த படத்துல வந்து ஹீரோ கங்கா அறிமுகம், ஹீரோயின் வந்து நளினி அறிமுகம். அதாவது நளினி ஏற்கனவே ரெண்டு மூணு படங்கள் நடிச்சிட்டாங்க. இந்த படத்துல ஹீரோயினா அறிமுகமாகறாங்க.
காட்டுறேன் பாரு உஷா யாருங்கிறத.
இந்த படத்தோட டைரக்டர் யார் பாத்தீங்கன்னா டி ராஜேந்தர். டைரக்டர் மட்டும் இல்ல, கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் எல்லாமே வந்து அவர்தான். இந்த தயாரிப்பும் அவரே தான். இந்த படத்துல டிஆர் வந்து செயின் ஜெயபால் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. எப்ப பார்த்தாலும் செயினை சுத்திட்டே இருப்பாரு.
இந்த செயின் ஜெயபாலு செயினை தொட்டதும் இல்ல, தொட்டா எவன் உயிரோட இருந்தது இல்லடா.
எப்ப பார்த்தாலும் பஞ்சு டைலாக் அடிச்சுட்டே இருப்பாரு.
ஒன்னு ரெண்டு மூணு எண்ணிக்க, ஒப்பம் பேரை சொல்லிக்க, இந்தா வாங்கிக்க. என் பேரு ஜெயபால், உன்னை விட்டன்னா ஃபுட்பால்.
இந்த படத்துல நளினிக்கு அண்ணனா நடிச்சிருக்கிறது வந்து ராதா ரவி.
காலேஜுக்கு நீ போயிருப்பியே, அங்க மேற்படியான பாத்திருப்பியே, வரவேற்பு பலமா இருந்திருக்குமே. அவன் காதல் பரவ பாரு.
ராதா ரவி வந்து எப்ப பார்த்தாலும் இந்த கள்ளச்சாராயம் பொண்ணுங்களோட அப்படி இப்படின்னு தான் இருப்பாரு. கூட அல்ல கைக்கு இருப்பானுங்க. எஸ் எஸ் சந்திரன், கவுண்டமணி, இடிச்சப்புலி செல்வராஜ் மூணு பேர் இருப்பாங்க. மூணு பேரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க.
எச்சி காரி காரி துப்புனா.
ரவிக்கும் டி ராஜேந்தருக்கும் ஆகவே ஆகாது. எப்ப பார்த்தாலும் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டே இருப்பாங்க. ஏதாவது பிரச்சனை அப்படின்னா டிஆர் வருவார், செயினை சுத்திக்கிட்டே வருவார்.
நீ ஆள் பலத்தை நம்பி நிக்கிற, நான் சொந்த கால் பலத்தை நம்பி நிக்கிறேன்டா.
டேய், என்கிட்ட நீ மோதாத. என்கிட்ட மோதன எவனும் அட்ரஸோட இருந்ததே இல்ல.
என்கிட்ட மோதன எவனும் ஆளே இருந்தது இல்லடா.
நளினி வந்து கங்காவை லவ் பண்ணுவாங்க. ராதா ரவிக்கு பிடிக்காது. ராதா ரவி என்ன பண்ணுவாரு, கங்காவை அடிப்பாரு. அடிச்சிட்டான்னு சொல்லி டிஆர் வருவாரு. வந்து ராதாரவியும் அவங்க ஆளுகளையும் போட்டு பொழந்து கட்டுவார். இந்த பஞ்சு டைலாக் எல்லாம் பேசி பேசி அடிப்பாரு.
டேய் காளி,
காளி இன்னையோட நீ காளி.
டேய் மாரி,
நீ மாறி இல்லடா, சோமாரி.
டேய் வேலு,
வேலு, இனிமே நீ இருக்க போறதில்ல ஆளு.
டேய் தாஸ்,
தாசு, நீ இன்னையோட க்ளோஸ்.
கடைசியில வந்து ஹீரோ ஹீரோயின் கல்யாணம் பண்ணிப்பாங்க. பண்ணது வந்து ராதாரவிக்கு பிடிக்காது. என்ன என்ன ஆகும், டிஆர் வருவாரு, வந்து அடிப்பாரு. கடைசியில ராதாரவியும் ஷூட் பண்ணி பண்ணிடுவாரு டிஆர்.
ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் செத்து போடா, நான் இவங்களை நான் இது பண்ணிக்கிறேன், இவங்களை நான் கொன்னுறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி அப்புறம் என்ன பண்ணுவாரு, மலையிலிருந்து கீழே விழுந்து பாஞ்சிருவாரு. ராதாரவி ரெண்டு பேர், ராதாரவி டிஆர் ரெண்டு பேருமே செத்து போயிருவாங்க. ஒரு ஜோடியை சேர்த்து வச்சுட்டு சாகர மாதிரி கிளைமேக்ஸை கொண்டு போயிருப்பாரு டிஆர். இந்த படத்துல பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா பாடல்கள் தான். எல்லா பாடலும் சூப்பரா இருக்குங்க. இப்ப டால்பி அட்மாஸுக்கு தகுந்த மாதிரி பாட்டுக்கு புதுசா மியூசிக் எல்லாம் போட்டுருக்காரு. படத்துலயே வந்து பிஜிஎம் எல்லாம் சூப்பரா போட்டிருக்காரு. எல்லா பாடலும் அருமையா இருக்கும். எனக்கு பிடிச்ச பாட்டு என்னன்னா வைகைக்கரை காற்றே நில்லு, அந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வைகை கரை காத்தே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு.
படத்துல எல்லா பாடலும் வந்து அவ்வளவு அருமையா இருக்குங்க. அந்த காலத்திலேயே வந்து சூப்பரா ஹிட் ஆச்சு. இந்த படத்துல கவுண்டமணி இருக்கிறாரு. கவுண்டமணிக்கு வந்து காமெடியே கிடையாது. காமெடி டைலாக்குங்கிற பேர்ல கண்டது எழுதி தந்திருக்கிறாரு. ஒரு இடத்துல கூட சிரிப்பே வரல. ஆனா டிஆர் பேசுற பஞ்சு டைலாக் எல்லாம் கேட்டு எங்களுக்கு சிரிப்பு நல்லாவே வந்தது. எண்பத்தி மூணுல வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க இந்த படத்தை. ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்து இந்த படத்தை ஏத்துக்குவாங்களான்னு தெரியல. ரிலீஸ் ஆயிருக்கு, பார்க்கலாம் எப்படின்னு.
அவனை உன் தலையக்காரன் போடாங்க சுப்பா, நீ இல்லடா உங்க ஒப்பனே வந்தாலும் சரி இந்த செயின் ஜெயபால அசைச்சிக்க முடியாதுடா.